Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வரலான் இருக்காங்க. எஸ்கி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, சண்முகத்துக்கும் பரணிக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வீடே வந்து குட்டி கலாட்டாவாயிடும், தலைகீழாக மாறிடும், பார்த்து கொஞ்சம் உஷாராக இரு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஏமாமா இது வரைக்கும் நான் அண்ணன்கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் மறைச்சதே இல்லையே, வீட்டில் என்ன நடந்தாலும் சொல்லணும்ல, சொல்லணும்னு நினச்சா நல்லது சொல்லலாம், இது சொன்னேன்னு வச்சுக்கேன் கூட்டு குடும்பத்துக்குள்ளே வந்து ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்கும். ரத்தனாகிட்டையும் போய் சொல்லு, பரணிக்கிட்டையும் சண்முகத்துக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன்னா பிரச்சனை தீந்துரும். இல்லைன்னு வச்சுக்கேன் வெங்கடேஷை புரட்டி புரட்டி அடிப்பாங்க. வெங்கடேஷ் வந்து தெரியாமல் வந்து இது மாதிரி நடந்துக்கிட்டாரு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, இந்த விஷயத்தை வந்து நீ தான் ரத்னா கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி மாமா நான் பேசி சமாளிச்சுக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கடை வீதிக்கு போகலான்னு சொல்லிட்டு பாக்கியை வந்து கட்டப்பை எடுத்துகிட்டு போகலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏழை முக்கியமான ஆளுங்கெல்லாம் வராங்க, அவங்களுக்கெல்லாம் காப்பி தண்ணியெல்லாம் போட்டு கொடுக்கணும், இங்கே இருல யார் நம்ம சொந்தக்காரங்களா? ஆமாம் நம்மளோட சொந்தம்தான் வரப்போகிறாங்கன்னு ஒரு இருபது நிமிஷத்தில் நீ அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எங்கே வேணான்னு போங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து மூணு பேர் வந்து வந்திருக்காங்க. பொண்ணோட அப்பா அம்மா அப்புறம் அத்தை மூணு பேர் வந்திருக்காங்க. எனக்கு ஓரளவு வந்து நல்லாவே சொத்து பத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு ஃபேக்ட்ரி இருக்குது, வீடுன்னு பார்த்தா அது ஒரு மூணு நாலு வீடு இருக்குது, வாடகைனே வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்துடும். எல்லாமே வந்து மாப்பிள்ளைக்கு தான். அது மட்டும் இல்லாமல் சொத்து பத்துங்கிற விஷயம் எல்லாமே வந்து மாப்பிள்ளைக்கு தான். ஒரு இரநூறு பவுன் வந்து சேர்த்து வச்சுருக்கோம், அதுவும் வந்து சிறப்பாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, என் அளவுக்கு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏதோ சொல்லிக்கிற அளவு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வேறு எங்கள் அண்ணன் வந்து முப்பது கோடி ரூபா சேர்த்து வச்சுருக்காரு, அது எல்லாமே வந்து உங்கள் பையனுக்கு தான், சம்மதம்னா சொல்லுங்கள், சீக்கிரம் வந்து பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியத்துக்கே தூக்கி வாரி போட்டுருது. உடனே சரி நான் என் மனைவி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. சிவபாலன் எங்கே போயிருக்கான்? வீராவை கொண்டு போய் விட போயிருக்கான். ஓ வீராவை கொண்டு போய் விட போயிருக்கானா, சரி சரி எந்த பிரச்சனையும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடித்து சிவபாலனை வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறீங்க? ஏய் ஒரு அப்பங்காரனாக இருந்து நான் நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்றேன், இது தப்பா? சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, அவனுக்கும் வந்து நல்லதெல்லாம் வந்து செஞ்சு வைக்க வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. சிவபாலன் கால் பண்ணோன்னே, ஏல சிவபாலா என்ன பண்ணிகிட்டு இருக்க? இப்போதாம்மா வீராவை கொண்டு போய் வீட்டில் வந்து விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சந்தோஷம், இப்போ வீட்டுக்கு தானே வர? ஆமாம்மா, ஏதாவது வாங்கிட்டு வரணுமாம்மா, சொல்லுமா வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து பேசும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வீட்டுக்கு மட்டும் வந்தால் போதும். என்னம்மா இவ்வளோ அவசரமாக கூப்பிட்ற, எதுவும் பிரச்சனையா? ஏலே அதான் உங்கள் அம்மா தான் சொல்கிறாள்ல வீட்டுக்கு வந்தால் போதும்னு, இப்போ என்ன வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. என்னது அப்பா வந்து கூப்பிட்றாங்க, அம்மாவுக்கும் அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்குது, அதனால தான் வர சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என் பையன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவான் அப்படின்னு சொல்லும்போது சிவபாலன் மாட்டுக்கு வந்து நிற்கிறாங்க.
நம்ம பாக்கியம் பக்கத்தில். யார் வீட்டு வேலை பார்க்குற பையனா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது வீட்டு வேலை பார்க்குற பையனா, இவன் தான் என்னோட ஒத்த எப்போதும் சொல்லி கூப்பிடுவார்ல, அது மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னோட பையன். ஏய் நல்ல பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டு வாடா, இவங்க முன்னாடி வந்து மாசா வந்து நில்றா, எப்போ பார்த்தாலும் வந்து இது மாதிரியே இருக்கே அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம பாக்கி வந்து, ஏலே சிவபாலா பிரச்சனை பண்ண வேணாம், எப்படி இருந்தாலும் வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து இருக்கா இல்லையான்னு அப்புறம் பேசிக்கலாம், நம்ம குடும்பத்தை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா சொல்கிற, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைம்மா, இவங்க முன்னாடி எப்படிம்மா வந்து நிற்க முடியும்? ஏழை பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், உனக்கு நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அப்பா வந்து ஆசைப்படுறாரு, அதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது, நீ தான் தாலி கட்ட போகிற, உன்னோட முடிவு தான் சரியா, அதனால் இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை பண்ணாமல் நீ வந்து நில்லு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, இப்போ இதை வச்சு எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம், அதுக்காக தான் அம்மா வந்து பேசுகிறேன், இல்லாட்டி வந்து அம்மா வந்து சத்தம் போட்டிருக்க மாட்டேன்னா, வந்திருக்கிறவங்க முன்னாடி இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணால் நல்லாவா இருக்குங்கிற மாதிரி சொன்னேன். சரிம்மா நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து சிவபாலன் மாட்டுங்க வந்து மெரூன் கலர் சட்டையும் ஒரு பட்டு வேட்டியும் கட்டிட்டு வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து அப்படியே அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்னென்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு எஸ்கி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல செல்லக்கனியும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அம்மாவை பார்த்தம்மா, காலையிலேருந்து இங்கே தான் நம்ம அம்மா வந்து நம்மளை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்க மாதிரியே தோணுது. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அம்மா வந்து பாயாசம் வந்து வச்சு கொடுப்பாங்க. இது எல்லாம் வந்து எவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட் நமக்கு இருக்குது. ஆனால் அது எல்லாம் இனிமேட் நடக்காதுன்னு நினைக்கிறப்ப எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அம்மா எங்கன்னா போக போகுது, இங்கே தானே இருக்க போகுது, அவங்களோட நினைவு எல்லாமே வந்து இங்கே தான் இருக்கணுங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவபாலன் மட்டும் அவங்க முன்னாடி வந்து நின்னோன்னே, எங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து பத்தெல்லாம் இருக்குது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மாப்பிள்ளைய வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி வைப்போம், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எவ்வளோ பணம் காசு வேணாலும் எடுத்து செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே, பணத்தை மாதம் மாதம் வந்து கொடுத்துட்டு போவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி அப்பன்னு பார்த்து, உங்களை பார்க்குறதுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபாவளி இல்லை பொங்கலுக்கு வந்துட்டு வந்துட்டு போவார். என்னது வருஷத்துக்கு ஒரு வாட்டியா, என்னங்க சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே நீங்கள் பேசுகிறதெல்லாம். வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும் தான் நாங்கள் சிவபாலன் வந்து கேட்க வந்திருக்கோம்னு சிவபாலன் வந்து கோவப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஏஞ்சி வெளியில் போயா, நான் மாட்டுக்கு என் பையனை வந்து பத்திரமா வந்து பார்த்துப்பேன், நீ யாரையா என் பையனை வந்து பார்த்துக்கிறதுக்கு, முப்பது தானே நீ வச்சுருக்க, நான் எத்தனை கோடி வச்சுருக்கேன் தெரியுமா உன்னை விட அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. ஏதோ என் அளவுக்கு பணம் காசு இல்லைனாலும் சரி நீ ஏதோ வச்சுருக்க, பொண்ணையும் நல்லபடியாக வந்து வளர்த்துருப்ப, நாங்கள் கல்யாணம் பண்ணி நிம்மதியாக பார்த்துக்கலான்னு பார்த்தா நீ என்னையா இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, உன் பேச்செல்லாம் கேட்கணுன்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, மரியாதையாக நான் உன்னை வெளுக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து ஓடி போய்டு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தர பாண்டி அந்த இடத்துல, என்னையா இது மாதிரி இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க, முன்கூட்டி எதுவும் சொல்லவே இல்லையா, நாங்கள் எதுவும் சொல்லவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்க மட்டும் போகிறாங்க. அம்மா இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறேன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் கடைசியில் வந்து நல்ல வேலையாக இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவபாலனும் பாக்கியமும் இந்த மனுஷனுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சனியா இன்றைக்கி தான் நான் உனக்கு காலையில் வந்து புகழ்ந்தேன், என் மனசு தெரிஞ்சு நீ தாயா வந்து நல்ல விதமாக வந்து நடந்துக்கிறேன்னு. கடைசியில் பார்த்தா என் பையனை அவங்க வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்து அனுப்பிச்சு வைக்கிறதுக்காகவியா நான் இப்படியெல்லாம் வந்து வளர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த துண்டம் கூடன்னு சொல்லி அந்த துண்டை வாங்கி சனியனை வந்து துண்டை வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த துண்டை வந்து தூக்கி போடுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.